ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதே நான் சவால் விட்டு சொல்றேன். இந்த வராகி அம்மா வரம் தரக்கூடிய என்னுடைய கைகளை நீ தொட்டு விட்டாய்தானே? நீயே சற்றும் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில நிச்சயமா நடக்க தான் போகுது. என்னதான் மழை வாரி வாரி கொட்டினாலும், எவ்வளவுதான் வெள்ளம் சூழ்ந்தாலும் வானத்தில் சூரியனை மறைக்க முடியாதல்லவா? அதே போலதான் எவ்வளவுதான் துன்பமும் பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வந்தாலும் நீ சோகத்தோடும் கஷ்டத்தோடும் வாழும்படி இந்த வராகி அம்மா விட்டுட மாட்டேன். இப்போது நீ தைரியமா இரு. இனி வரக்கூடிய நாட்களை உனக்கு சிரிப்பும் சந்தோஷமுமான மகிழ்ச்சியான நாட்களாக நான் மாத்தி காட்டுறேன். இப்போது நீ தனிமையில் இருந்தாலும் இந்த வராகி அம்மா இப்படியே விட்டுட மாட்டேன். நீ விழுந்த இடத்திலிருந்து உன்னை எழுப்பி நிப்பாட்டி நீ தான் ஜெயிச்சிட்டான்னு உன்னை வெற்றியாளியாக இந்த உலகத்துக்கு அறிவிப்பேன் என் செல்லமே. இப்போ நடக்கிறது எதுவுமே உனக்கு சரியில்லாதது போல் தோன்றினாலும் நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு தோல்வி அடையாத விடமாட்டேன். தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுத்தே தீருவேன். நடக்கவே நடக்காது நீ நினைச்ச விஷயங்களையும் நான் உனக்கு வெற்றியுடையதாக மாற்றி காட்ட வந்திருக்கேன். உனக்கு எப்போதாவது உன் வாழ்க்கையை நினைச்சு பயமோ கவலையோ வந்துச்சுன்னா இந்த வராகி அம்மா என் பேரை சொல்லு. நானே உனக்கு நிழலாக உன் கூடவே வந்து நிற்பேன் என் செல்லமே. இப்போது உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா கவலைப்படாத. நீ என் மேல நம்பிக்கையோடு இருப்பதால இந்த வராகி அம்மாவே உனக்கு நல்லதை செய்வேன்னு சவால் விடுறேன். இனிமே உனக்கு எந்த பயமும் வேண்டாம். நீயே என்னை நம்பலைனாலும் சரி, அல்லது நீ உன்னை நம்பலைனாலும் சரி, உன் வாழ்க்கையை நம்பலைனாலும் சரி, நான் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை மாத்தி அமைப்பேன். இனிமேதான் உனக்கு நல்ல நேரம் வரப்போகுது. அந்த நேரம் வரும் வரை நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. இந்த வராகி அம்மா இப்போது உனக்கு சிக்கலாக இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுக்க போறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் நீ என்னை மனசுல நினைச்சுக்கிட்டீன்னா போதும். நானே உனக்கு நிழலாக வந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். இப்போது உன் வழி தடுப்பாக தெரிந்தாலும் நான் உனக்காக ஒரு புது பாதையை உருவாக்குவேன் செல்லமே. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் பயப்பட வேணாம். இப்போது இருக்கும் எல்லா துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி அடையும்படி இந்த வராகி அம்மா உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு கூட்டிட்டு போக போறேன். எப்போதாவது உனக்கு உன் மேலேயே சந்தேகம் வரும்போது, வாழ்க்கை மாறாதோ, இப்படியே நம்ம கஷ்டப்படுவோமோன்ற குழப்பம் வரும்போது என்னை நம்பு. உன்னுடைய கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையவே தலைகீழாக திருப்பி நீ தலை நிமிர்ந்து வெற்றிகரமாக வாழும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே.
இப்போது உனக்கு தடையாகவும் தடங்கலாகவும் தெரியும் விஷயங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை உண்டு பண்ணுவேன். நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நல்லது நடக்க தான் போகுது. உன்னால முடியுன்ற நம்பிக்கையோட நீ இருக்கும்போது கண்டிப்பா எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாக நடந்தே தீரும். இப்போது நீ எதை நினைச்சு கஷ்டப்படுறியோ அதுவே நாளை உன் சந்தோஷத்துக்கான விஷயமா மாறப்போகுது. இப்போது நீ கஷ்டப்படுவதெல்லாம் நாளைக்கு சிரிப்பதற்காகத்தான் என் செல்லமே. என் மேல நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. எதுக்காகவும் பயப்பட வேணாம். இந்த வராகி அம்மா உன் கஷ்டத்தை தீர்த்து கவலைகளை தீர்த்து உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் செஞ்சு தரேன். எப்போதும் நான் உன் கூடவே இருந்து உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த நம்பிக்கை உனக்குள்ள இருந்தாலே நீ தோத்து போக மாட்டாய் என் செல்லமே. உனக்கு நிழலாக இந்த வராகி அம்மா இருந்து உன் வாழ்க்கையில நடக்காத விஷயங்களையும் நடத்தி முடிச்சு தரப்போறேன். நீ நினைச்சதை விட ஒரு பெரிய நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ சோர்ந்து போய் இப்போது வாழ்க்கையை பத்தி பயந்துகிட்டு இருக்க பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த வராகி அம்மா என் பொறுப்புல எடுத்து சரி செய்ய போறேன். நீ மட்டும் என் மேல நம்பிக்கையோட இருந்தீனா உன் துன்பங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுத்துருவேன். இப்போது நீ எதை நினைச்சும் பயப்பட வேணாம். நீ நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு என் செல்லமே. நீ வேணும்னா சந்தோஷமா சிரிக்கிறத மறந்துருக்கலாம். ஆனா இந்த வராகி அம்மா உனக்கான சந்தோஷமான நாட்களை கொண்டு வரப்போறேன். நீயே சற்றும் எதிர்பாராத நேரத்துல நிச்சயம் உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ வருத்தப்படுற அளவுக்கு இப்போது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். நீ நம்பிக்கையை விடாம இருந்தீனா என் அருளும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. நீ எங்க இருந்தாலும் என்னை ஒரே ஒரு முறை நினைச்சினா இந்த வராகி அம்மா உனக்கு நிழலாக துணையாக ஓடி வருவேன். உன்னை விட்டுட்டு ஒரு நாள் கூட எங்கேயும் போக மாட்டேன். இப்போது நீ எதை நினைச்சு வருத்தப்படுறியோ அதை அனைத்தையும் மாற்றி அமைப்பேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே இந்த வராகி அம்மா உனக்கு நிழலாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நிம்மதியை தந்துடுவேன். இப்போது உன் வாழ்வில் நிம்மதி இல்லைனாலும் கவலைப்படாத. உனக்கான அமைதியை நான் நிச்சயம் கொண்டு வருவேன். நீ அனுபவிக்கிற கஷ்டம் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்துக்கான அடையாளம்தான். நீ நம்பிக்கையோட இருந்தீனா நான் நிச்சயம் உன்னை தலை நிமிரச் செய்வேன். நீ எப்போதும் எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் இந்த வராகி அம்மாவும் உன் கூட உன் பின்னாடியே தான் வந்துகிட்டு இருக்கேன். இப்போது உனக்கு நிழலாக தெரியும் விஷயங்களை நிஜமாகவே நிஜமாகவே கனவாக இல்லாமல் நினைவாகவே உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாகவே நான் நடத்தி தரதான் போறேன். நீ பட்ட கஷ்டமும் நீ வாழ்ந்த வாழ்க்கையும் வீணா போகாது. நீ தலை நிமிரக்கூடிய நாள் வந்து விட்டது. நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும் என் செல்லமே.
உன்னுடைய துன்பங்களை துரத்தி அடிச்சு இனிமே உனக்கான நிம்மதியை தரப்போறேன். ஒரு நிமிஷம் கூட நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக போறதில்ல. எந்த விஷயத்தை நினச்சி நம்ம ஏமாந்துட்டோன்னு வருத்தப்பட்டியோ அதையே சரி செஞ்சு உனக்கான ஏற்றமாக மாற்றி காட்டுறேன். நீ அனுபவித்த கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவாக இப்போ உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து சேரப்போகுது. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான மகிழ்ச்சியை மிகப்பெரிய அளவில் தரப்போறேன். இப்போது கஷ்டமாக இருக்கும் உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காகவே இனி ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்கு துணையா இருக்க போறேன். உன் வாழ்க்கையில நிச்சயம் சந்தோஷம் வந்து சேரும். நீ மட்டும் நம்பிக்கையை விட்டுடாதே என் செல்லமே. நீ நம்பிக்கையோட இருக்கும்போதுதான் என்னால உன் வாழ்க்கையை அழகா மாத்த முடியும். இப்போது நீ சிரிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு கூடிய சீக்கிரம் உன்னை சிரிக்க வைக்க போறேன். நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவாக, ஒரு அர்த்தமாக, ஒரு அழகாக உனக்கான வெற்றிகளை நான் தரப்போறேன். இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு தோல்வியை தாண்டிய முன்னேற்றத்தை நான் கொடுக்க போறேன். என் மேல நீ எந்த அளவு நம்பிக்கையோட இருக்கியோ அந்த அளவுக்கு வெகு விரைவாக சீக்கிரமாக உன் கைகள்ல முன்னேற்றம் வந்து சேர்ந்துரும் என் செல்லமே. இப்போது நீ அனுபவிக்கும் துன்பம் எல்லாம் விலகி உன் வாழ்க்கைக்கான வெற்றி கிடைக்க போகுது. நீ நினைச்சதை விட உன்னை மிகப்பெரிய ஆளா மாத்தி காட்டுவேன். நீ தலை நிமிர்ற வரைக்கும் இந்த வராகி அம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். இப்போது நீ சோர்ந்து போயிருந்தாலும் இது உனக்கான பலவீனம் அல்ல. நான் உன்னை பலமாக்கி உன் வாழ்க்கையில வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போக போறேன். இப்போது உன் வாழ்க்கையில நடந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எல்லாமே முடிவுக்கு வந்து நீ முன்னேறுவதற்கான காலம் நெருங்கி வந்துருச்சு. நீ தடுமாறுவதும் தடமாற தவிப்பதும் எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா நான் உனக்காக ஒரு புது வழியை காட்ட போறேன் என் செல்லமே. நான் காட்ட போக உனக்காக திறந்து திறந்து வச்சிருக்க அந்த புது வழியில இப்போ நடக்க போற எல்லா விஷயங்களும் கண்டிப்பா உன்னை ஆச்சரியப்படுத்தும் விதமாகவே இருக்கும். உன் வாழ்க்கை இவ்வளவுதான் மட்டும் நீ நினைச்சிடாத. இன்னும் இன்னும் நீ பெற வேண்டிய வெற்றி நிறைய இருக்கு. அடைய வேண்டிய மகிழ்ச்சியும் நிறைய இருக்கு. இப்பொழுது நீ துன்பப்படுவதெல்லாம் உன்னை தூக்கி உயர்த்துவதற்கான அடையாளம்தான். கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீயே சோர்ந்து போனாலும் நம்மால முடியாது நீயே நினைச்சாலும் அதை தாண்டி என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு கொடுத்து உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். நல்ல காரியங்களை உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
இப்போது எந்த விஷயம் சரியாகலன்னு நினைச்சு கவலைப்படுறியோ, எந்த விஷயம் தவறா இருக்கு, தப்பு தப்பா நடக்குதுன்னு வருத்தப்படுறியோ, அது அனைத்தையும் சரி செய்ய நான் வந்துட்டேன். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும்போது எதற்கும் சோர்ந்து போக வேண்டாம். வாழ்க்கையில தவறுகள் நடக்கதான் செய்யும். அதை தாங்கிக்கிட்டு உனக்கான வலிமையோட வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும்போது தோத்து போயிடுவோமோ, நாம நினைச்சது நடக்காதோன்ற பயமே உனக்கு வேண்டாம். இனிமேதான் உன் வாழ்க்கையில அழகான பகுதி ஆரம்பமாக போகுது. உன் அமைதியை கெடுத்த, உன் மகிழ்ச்சியை கெடுத்த விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு நீ தேடுற சந்தோஷத்தை இந்த வராகி அம்மா தரப்போறேன். கெட்ட நேரத்திலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்காக இப்போது நல்ல நேரத்தை உருவாக்கிட்டேன் என் செல்லமே. என் அருள் மூலமாக இப்போது உனக்கு வரப்போற வாழ்க்கை உன் கண்ணீருக்கெல்லாம் ஒரு முடிவாக இருக்க போகுது. நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய என் செல்ல பிள்ளையாக இருப்பதால இப்போதே உன் துன்பங்களை முடிச்சு வச்சு உனக்கான இன்பமயமான வாழ்க்கையை கொடுக்க போறேன். நான் ஒரு நாளும் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ நிற்கிற இடத்திலிருந்தே உன் வாழ்க்கை பயணத்தின் வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையை ஒரு புது ஒளி நிறைஞ்சதாக நான் மாற்ற போறேன். நீ அழுததும் அரவணைப்பதும் இல்லாமல் ஆள் தேடினதும் கஷ்டப்பட்டதும் கவலைப்பட்டதும் எல்லாமே எனக்கு தெரியும். அதனாலதான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற விதமா உன் கனவை நனவாக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். நீ நம்பிக்கையோட இருந்தாலே நான் கண்டிப்பா உன்னை உச்சிக்கே அழைச்சிட்டு போவேன். கஷ்டம் வந்தா அதை நினைச்சு பயப்படாதே. உன்னை வலிமையான ஆளாக மாற்றி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன் என் செல்லமே. நீ அமைதியாக பேசாமல் இருந்தாலும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி கொடுத்தே தீருவேன். இப்போது நீ அனுபவிக்கும் தோல்விகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் உண்டு பண்ண போறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட வேணாம். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சரியில்லாம இருந்தாலும் துன்பங்களை துரத்தி அடிச்சு என் அருளால மாபெரும் வெற்றிகளை தரத்தான் போறேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ நம்பிக்கையோட இருந்தாலே எல்லா துன்பங்களையும் தாண்டி இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு அருளுவேன். வாழ்க்கைனா சோதனைகள் வரத்தான் செய்யும். அதையும் தாண்டி உன்னை நிற்க வைக்கும் சக்தியாக இந்த வராகி அம்மா என் அருள் இருக்கும். அதனால எதுக்கும் கவலைப்படாத. துன்பம் உன்னை ஆள முடியாது. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நிச்சயமா நீ இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தே தீருவாய் என் செல்லமே. நானே உன் கையை பிடிச்சி தோல்வி மேலே ஏறி போய் தோல்வியை மிதிச்சு அதன் மீது ஏறி உனக்கான வெற்றிக்கான வழிகளை காட்டுவேன். என் அருளால நீ நிச்சயம் நல்லபடியாக வாழத்தான் போற. நீ தளர்ந்து போயிட்டியோன்னு நினைச்சு சோர்ந்து போகாதே. இப்போ நீ அனுபவிக்கிற சோதனைகள் அனைத்தும் உன்னை உயர வைக்க தேவையான அடித்தளம்தான். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உருவாகும். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும்.